நம்மளோட வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் அனைத்து மாவட்டங்களில் இருந்துமே வந்திருக்கோம் எங்கள் சக ஆசிரியர்களுக்கு நான் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இங்கே வந்திருக்கும் மூடக நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பிபி பிஆர்டி தேர்வினை வந்து வெற்றிகரமாக நடத்தி கொடுத்தமைக்கு எங்கள் அனைவரின் சார்பாகவும் தமிழக அரசுக்கு எங்களின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த பிபி பிஆர்டி என்பது வந்து பட்டதாரி ஆசிரியருக்கான தேர்வு வட்டார வளமைய இந்த ரெண்டு இது வந்து வகுப்பு வரை பாடம் எடுக்கும் ஆசிரியர்களான பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தேர்வு இந்த தேர்வு வந்து சுமார் பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு நடத்தப்பட்டது இது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையோ மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படாத ஒரு தேர்வு இன்னும் பதினோரு ஆண்டுகளுக்கு தான் இந்த தேர்வை வந்து அறிக்கை விட்டாங்க நாங்களும் நல்லா படித்தோம் எப்படியாவது அந்த தேர்வில் வந்து வெற்றி பெற்று நம்ம ஒரு ஆசிரியர் ஆகணுன்ற கனவோட தான் ஒவ்வொருத்தவங்களுமே படிச்சோம் எல்லாருமே சார் நாங்கள்லாம் வந்து பிஎட் படிக்கும்போது நம்ம ஒரு ஆசிரியர் ஆகிட மாட்டோமா அப்படி தான் அந்த பிஎட் கோர்ஸை எடுத்தோம் ஆனால் ஏதோ ஒரு பல இடையூறுகள் பல தடைகள் எல்லாத்தையுமே மீறி வந்து எங்களால் அந்த ஆசிரியர் காண வந்து எட்ட முடியல ஆனால் மறுபடியும் இந்த எக்ஸாம் வரும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டோம் நாங்கள் மறுபடியும் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிடுவோம் பாஸ் பண்ணி நான் ஒரு ஆசிரியர் ஆயிட்டு நான் எப்படி வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து என்னோட ஆசிரியராக நான் உந்தப்பட்டனோ மாதிரி நான் ஒரு நல்ல ஆசிரியராக இருப்பேன் அப்படின்றதுனால தான் இந்த தேர்வு எல்லாமே வெடித்தனமாக நாங்கள் படித்தோம் ஆனால் என்னென்னா அதற்கான காலி பணியிடுவின் இணையை வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக காமிச்சிட்டாங்க பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு நடத்தப்பட்ட பேர் அந்த பதினோரு ஆண்டுகள் இடைவெளியில் வந்து ப்ரொமோஷன் ஆகிருப்பாங்க ரிட்டைர்மெண்ட் ஆகிருப்பாங்க பிஆர்எஸ் வாங்கியிருப்பாங்க எல்லாமே நடந்திருக்கும் அப்போ காலி பணியிலும் இன்னைக்கு வந்து அதிகமாக இருக்கும் ஆனால் எங்களை குறிப்பிட்டது பார்த்தீங்கன்னா ஆண்டு திட்ட அறிக்கையில் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தெழு தான் குறிப்பிட்டிருந்தாங்க அது எங்களுக்கு ரொம்ப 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 மன வேதனையை வந்து ஏற்படுத்தினுச்சு நாங்க இந்த தேர்வை நம்பிதான் வந்து எங்க வாழ்க்கையே வந்து வச்சிருக்கோம் இந்த தேர்வு நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு அரசு ஆசிரியர் அப்படின்னு ஆண்களும் சரி பெண்களும் சரி முழு முயற்சியுடன் தன்னம்பிக்கை என்ற விதையை மட்டும் வச்சு இந்த தேர்வு கடினமா படிச்சோம் ஆனா வேகன்சி வந்து குறையும் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல சரி நம்ம மறுபடியும் அரசுக்கு வந்து கோரிக்கையை வந்து அனுப்புன்னு சொல்லிவிட்டு நம்ம எல்லாருமே வந்து தேர்வு முடித்த கையோடய நாங்கள் வந்து பல்வேறு கோரிக்கைகளும் அரசுக்கு வந்து எங்களுக்கு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டோம் அதை ஏற்றுக்கிட்டு அவங்க தொள்ளாயிரத்தி எழுபது வேக்கன்சியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தாங்க சந்தோஷம் நாங்கள் வரவேற்கோம் ஆனால் அதில் என்ன பண்ணிவிட்டாங்கன்னா எல்லாமே வந்து பின்னடைவு பண்ணிடங்களை மட்டுமே அவங்க இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க அந்த கரண்ட் வேக்கன்ஸி வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க கூட ஒரு ஆறுதலாக இருந்திருக்கும் எல்லாமே பேக்லாக் வேக்கன்சி அப்படி பேக்லாக் வேகன்சி கொடுக்கும்போது எங்களுக்கு நல்ல மார்க் எடுத்துமே எனக்கு வேலை கிடைக்காத ஒரு நியா மறுபடியும் தள்ளப்பட்டிருக்கோம் இப்ப பாத்தீங்கன்னா வந்து மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வேகன்சி வந்து இப்ப கொடுத்துட்டாங்க ஓகே அந்த மூவாயிரத்து நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வேக்கன்சில பாத்தீங்கன்னா சுமார் ரெண்டாயிரத்தி நானூறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மட்டும் தான் சார் கரண்ட் வேகன்சி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பின்னடைவு பண்ணிடுங்கன்னு சொல்றேன் அந்த பேக்லாக் வேகன்சி அதுவும் அது மட்டும் இல்லாமல் லிஸ்ட் கிட்டிருக்காங்க அந்த ப்ரொவிஷனல் லிஸ்ட்ல வந்து நான் அவைலபிள் போஸ்ட்டை வந்து மட்டுமே ஒரு நானூறு போஸ்ட்டை காமிச்சிருக்காங்க அந்த நான் அவைலபிள் எங்களுக்கு வந்து எங்களுக்கு வேலை கிடைக்காது இப்படி பார்க்கும்போது நாங்கள் யாருமே வந்து மார்க் கம்மியாக எடுக்கல நாங்கள் எங்களோட நேர்மையாக சொல்லணும்னா நாங்கள் மூணு எக்ஸாமா பாஸ் வந்து இருக்கிற எல்லா ஆசிரியர்களுமே ரெண்டாயிரத்தி பதிமூணு மூணு பதினேழு இருபத்தி ரெண்டு விதத்துக்கு நான்கு ஆண்டுகள்ல அவங்க ஆசிரியர் தகுதி தேர்வை பாஸ் பண்ணுவாங்க அதுக்கப்புறம் கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வை பாஸ் பண்ணும் சொல்லிட்டாங்க அதையும் பாஸ் பண்ணியாச்சு அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நியமன தேர்வு அப்படி மூன்று வித தேர்வுகளை எழுதி கடினமா படிச்சு நாங்கள் ஆசிரியர் ஆயிடலான்னு பார்க்கும்போது வேக்கன்சி குறைவாக இருக்கு எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல நாங்கள் வந்து இந்த ஆறு மாத காலங்களில் பார்த்தீங்கன்னா போகாத இடங்கள் இல்லை வைக்காத கோரிக்கைகள் இல்லை எங்களுக்கு வேக்கன்ட் இல்லைன்னா நாங்கள் இந்தளவுக்கு கேட்க மாட்டோம் வேகன்ட் இருக்கு அதற்கான ஆதாரங்கள் வந்து எங்கள்கிட்ட இருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா மாவட்டம் விட்டு மாவட்ட ஆசிரியர் பனிமாறுதல் கலனாயும் நடந்துச்சுங்க சார் அதில் வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க எம்இஸ் அந்த எம்எஸ் மூலயமா வெளியிட்டிருக்காங்க சுமார் ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்இஸ் வந்து இருக்காங்க அந்த எவிடன்ஸ் கூட எங்கள்ட்ட இருக்கு அந்த எம்இஸோட தகவல் அறிக்கை நான் இங்கே வச்சிருக்கேன் இதெல்லாமே வந்து எங்களுடைய தகவல் நாங்கள் வந்து எதுவுமே எவிடன்ஸ் இல்லாமல் நாங்கள் வந்து பேசல இங்கே பாருங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் வந்து ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தோரு பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணியிடங்கள் வந்து காலியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இது வந்து பட்டதாரி ஆசிரியருக்கு மட்டும்தான் இன்னும் வந்து வட்டார வளமைய பயிரினர் ஆசிரியர்கள் பிஆர்டி அதுக்கான பணியிடங்களும் இன்னுமே அதிகமா இருக்கு இப்படி பார்க்கும் அந்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா சார் இருக்கு நான் இன்னொன்னு உங்கள்ட்ட சொல்றேன் செய்தி மக்கள் தொடர்பு துறை அதுல வந்து தமிழக அரசோட சாதனைகளை விலைக்கு நிறைய நாளிதழ்களை போடுவாங்க அதுல அவங்க சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி நாங்க வந்து தற்காலிக ஆசிரியர்களை கொண்டு ஆஹ் மாணவர்கள் நலன் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு பட்டதாரி ஆசிரியர்கள் எங்களுடைய பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு தற்காலிக ஆசிரியர்களை வந்து நாங்க பணி நியமனம் பண்ணிருக்கோம்னு சொன்னாங்க நாங்க கேட்கறோம் சார் இப்ப நாங்க எக்ஸாம் எழுதல நீங்கள் அதனால் நீங்கள் வந்து ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு தற்காலிகாசில் பணி நியமனம் பண்ணிங்க மாணவர்களால் பாதிக்கப்படக்கூடாது ஆனால் இப்போ நாங்கள் எக்ஸாம் எழுதிட்டோம் ஒரு எக்ஸாம் சார் மூணு எக்ஸாம் எழுதியிருக்கோம் அதை நீ ஆசர் தகுதி தேர்வு கட்டாய தமிழ்மொழி தகுதி தேர்வு நியமனத் தேர்வு அந்த மூணு எக்ஸாம் எழுதிட்டு ஆசார் சார் நீங்க ஒவ்வொருத்தோடு நாங்கள் எங்கள் வந்திருக்கோம் கடைசி முயற்சியாக ஊடக நண்பர் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் சேர்த்துட்டோம் எங்களுக்கு ஏதாச்சும் நல்லது நடக்கும் எங்களுக்கு வந்து தமிழகத்தில் பார்ப்பாங்க பார்த்துட்டு எங்களுக்கு நல்லது பண்ணி கொடுப்பாங்க தான் வந்துட்டோம் இந்த மூணு எக்ஸாம் எழுதி இங்கே நீங்கள் அந்த இடத்த போடலாம் எதுக்கு மறுபடியும் டெம்பரரி டீச்சர்ஸு டெம்பரரி டீச்சர்ஸ் வந்து ஒரு மாணவர்கள் சொல்லிக் கொடுக்கறதுக்கும் எக்ஸாம் மூணு எக்ஸாம் எழுதிட்டு எங்களோட நாலேஜ் நாங்கள் போயிட்டு எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல அந்த மெரி எங்கள்கிட்ட இருக்குது சார் பதினோரு வருஷமாக நான் வெயிட் பண்ணியிருக்கேன் நான் ஒரு கணித ஆசிரியர் மேக்ஸ் மேஜர் நான் ஒரு நூற்றி ஆறு மார்க் எடுத்திருக்கேன் ஒரு நூற்றி ஆறு புள்ளி அஞ்சு வரைக்கும் சிவி போயிருக்காங்க அப்போ நான் நான் நல்லா படிக்கலையா எனக்கு புரியல நான் இன்னும் எப்படி படிக்கணும்னு சொல்கிறீங்க நான் நல்லா படிச்சிருக்கேன் என்கிட்ட நாலேஜ் இருக்குமாரி எல்லாத்தையுமே நல்லா படித்து அவங்க நல்லா மார்க் வச்சுருக்காங்க

நாங்கள் வந்து ஆசை தேர்வு வாரியம் மூலமா பத்தொன்பதாயிரம் ஆசிரியர்கள் வந்து நிரப்பணும்னு சொல்லியிருக்காங்க ரொம்ப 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 இதை நாங்கள் வரவேற்போம் எல்லார் சார்பாகவும் ரொம்ப வரவேற்போம் அந்த பத்தொன்பதாயிரம் ஆசிரியர்களை வந்து நீங்கள் எங்களை வச்சு இப்பயே போடுங்களே இப்படி நாங்கள் குவாலிஃபைடாக தானே இருக்கிறோம் எல்லாருமே எக்ஸாம் வெயிட் பண்ணிட்டு தானே இருக்கிறோம் இப்படி எங்களை நீங்கள் போடும்போது உங்களுக்கு நாங்கள் காலப்பூர கடமைப்பட்டிருக்கோம் நாங்கள் வந்து யாருமே வந்து படிக்காதவங்க இல்லை மூணு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு ஆசிரியர் அவங்க கனவோடு இருக்கிறோம் அந்த வாய்ப்பு எங்களுக்கு கொடுங்க நாங்கள் ஒரு நல்ல ஆசிரியர்களாக உங்களுடைய மாணவ சமுதாயத்தை உயர்த்தி காட்டுறோம் என்ன சொல்றதுன்னு தெரியல ஆறு மாசத்துல பாத்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை பார்த்திருக்கோம் நிதியமைச்சரை பார்த்திருக்கோம் அப்பாயின் ஒன் ஒன் டபுள் சீரோக்கு மட்டுமே கால் பண்ணி அந்த முதல்வரோட பிரிவுக்கு கால் பண்ணி அவ்வளோ காஸ்ட் அவ்வளோ கம்ப்ளைண்ட் எல்லாமே அவங்க பார்க்குறாங்க எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கல மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் முன்னாள் இயக்குனரையும் பார்த்துருக்கோம் இப்போது உள்ள இயக்குனரையும் பார்த்துருக்கோம் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் முன்னாள் செயலாளரையும் பார்த்துருக்கோம் இப்போது வந்திருக்க மதிமிதா ஐஏஎஸ் அவர்கள் அவங்களையும் நாங்கள் பார்த்துருக்கோம் நாங்கள் பார்க்காத இடமே இல்லைங்க சார் சொல்ல போனால் எங்களுக்கு வந்து லைஃப் வந்து ஒரு மாதிரி என்னால் பேச முடில அதாவது வேலை கிடைக்குமா அப்படி ஆயிடுச்சு ஏன்னா எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கு வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் வந்து மதிக்க மாட்டுறாங்க யாருமே மதிக்க மாட்டுறாங்க அதனால் வேலைக்கு எங்களுக்கு உதவி சார் நாங்கள் எக்ஸாம் எழுதிட்டோம் பாஸ் பண்ணிவிட்டோம் சார் நல்லா மார்க் வச்சுருக்கோம் எங்களுக்கு வேலை கிடைக்க இதுதான் எங்கள் வாழ்க்கை அதனால் இந்த கோரிக்கையை வந்து இங்கே வந்து எல்லாத்தையும் கொண்டு சேருங்க மாண்கு தமிழக முதல் முறையும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நீதிமன்றத்தில் எல்லாத்தையும் கொண்டு சேருங்க எங்களுக்கு இருக்கிற வந்து வேக்கண்ட் இன்ட்ரீஸ் பண்ணி கொண்டு சேருங்க சார் மறுபடியும் எக்ஸாம் வேணாங்க சார் என்னால் முடியல அதுதான் தயவுசெய்து உங்கள்கிட்ட நாங்கள் ரொம்ப படைச்சு நான் ஒருநூறு <ibility deviation> எல்லாமே பார்த்தா பின்னாடி பண்ணிருங்க தான் வந்து மூவாயிரத்தி அந்த பேருக்கு தான் மூவாயிரத்தி காசு பண்ணிருக்காங்க பண்ணிருங்க இல்லன்னா